இறந்தும் நடமாடும் ஜாம்பிஸு பற்றி இன்று எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். விஞ்ஞான உலகத்தில் மனிதர்களால் ஏற்படும் பாதிப்புகள் காரணமாக உயிரற்ற நடைப்பிணங்கள் உருவாகும் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் பல நூற்றாண்டுகளுக்கு முன் நோர்ஸ் புராணத்தில் இறந்து மண்ணில் புதைந்த பின் மீண்டும் எழுந்த Draugr எனப்படும் பயங்கர வீரர்கள் இருந்தார்கள். இன்று அதை பற்றித்தான் பார்க்கப் போகிறோம். வட ஐரோப்பாவின் ஸ்காண்டினேவிய பகுதியில் வாழ்ந்த பழமையான நோர்ஸ் மக்கள்தான் வைக்கிங்ஸ். இவர்களை பிரபலமாக்கியது இவர்களின் கலாச்சாரமோ பாரம்பரியமோ அல்ல, அவர்களின் போர்த்திறன், கடல் கொள்ளைகள் மற்றும் திடீர் தாக்குதல்கள்தான். பிரம்மாண்டமான கப்பல்கள் கட்டி கடல் வழியாக பல நகரங்களை சூறையாடினார்கள். இரக்கமில்லாத போர் வீரர்களாக உலகம் முழுவதும் அறியப்பட்டார்கள். வைக்கிங்ஸ் வீரர்களின் மிகப்பெரிய சக்தி மரணத்தை தாண்டிய வாழ்க்கையின் மீது இருந்த நம்பிக்கையே. போரில் வீரத்துடன் இறந்தவர்கள் வல்ஹலா எனப்படும் மறு உலகத்திற்கு ஓடின் அருளால் அழைத்துச் செல்லப்படுவார்கள். அங்கு ஐன்ஹெர்ஜார் என்ற பெயரில் போருக்காக பயிற்சி பெற்று இன்ப வாழ்வு வாழ்வார்கள். அதே நேரத்தில் சில போர் வீரர்கள் ஃப்ரேஜா எனும் தேவியின் ஃபோல்க் வாங்கியார் என்ற மறு உலகத்திற்கும் செல்கிறார்கள். ஆனால் சாதாரண மக்கள், முதியவர்கள் அல்லது நோயால் இறந்தவர்கள் ஹெல் எனப்படும் மறு உலகத்திற்குச் செல்கிறார்கள். ஹெல் என்பது லோகியின் மகள். அவளாலேயே அந்த உலகம் ஆளப்படுகிறது. அது தண்டனை கொடுக்கும் உலகம் அல்ல, அமைதியான குளிரான இடம். இந்த நம்பிக்கைகள் காரணமாக வைக்கிங்ஸ் இறப்பை ஒரு பயங்கரமான முடிவாக அல்ல, அடுத்த உலகிற்கான பயணமாகவே பார்த்தார்கள். ஆனால் அவர்களையே திகிலடைய செய்த ஒரு பெயர்தான் Draugr. நோர்ஸ் மக்களின் நம்பிக்கைப்படி மனிதன் நான்கு முக்கிய அம்சங்களால் உருவானவன். ஹூகர் மனிதனின் மனதில் தோன்றும் எண்ணங்கள், அவனுடைய குணங்களை குறிக்கும். ஹமர் மனிதனின் உடல் வடிவம், இது கண்ணுக்கு தெரியாத தெய்வ சக்தியால் உருவானது. ஃபில்கியா மனிதனுக்குள் இருக்கும் ஆன்மா. இறுதியாக ஹமிங்ஜா மனிதனின் விதி. இதை கொண்டுதான் ஒருவனின் அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு மனிதன் இறக்கும் போது இந்த அனைத்து அம்சங்களும் அவனுடன் அழிந்தால்தான் அவன் முழுமையாக இறந்துவிட்டான் என்று அர்த்தம். தாங்கள் சேமித்து வைத்த பொக்கிஷங்கள் மீது தீராத ஆசையுடன் இறந்து போகும் மனிதனிடமிருந்து இந்த நான்கு அம்சங்களும் முழுமையாக அழியாது. குறிப்பாக ஹாம்ர் எனும் மனிதனின் உடல் வடிவம் மற்றும் ஹூக்ர் எனும் மனிதனின் எண்ணங்கள் அந்த இறந்த மனிதனின் உடலை விட்டு பிரியாது. இதனால் மனிதன் மரணத்தின் பின்பு முழுமையாக மறைந்து போவதில்லை. அப்படி இறக்கும் வைக்கிங்ஸ் வீரர்களின் உடலை மண்ணில் புதைத்தால் அந்த உடல் அழியாது, மாறாக மாபெரும் மாற்றமடையும். உடல் கருப்பு நிறமாக அல்லது கடும் நீலமாக மாறும். அவர்களின் பழைய தோற்றத்தை விட பல மடங்கு பெருமனையும் குளிரால் எந்த தாக்கமும் இல்லாத உருவமாகவும் மாறும். இதனால் சாதாரண வீரர்களை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த ராட்சசர்களாக மாறுவார்கள். இவ்வாறு மாற்றம் பெறுபவர்களே Draugr என்றும் ஓல்ட் நார்ஸ் மொழியில் ஆப்டர் காங்கர், அதாவது மீண்டும் நடமாடுபவர்கள் என்றும் அழைக்கப்பட்டார்கள். இந்த டிராகர்களால் ஓநாய், குதிரை, மீன், முகில் போன்று உருமாற முடியும்.
இப்படி டிராகராக மாறியவர்கள் தங்கள் பொக்கிஷங்களை தேடி செல்வார்கள். அதை யாரும் திருடி போகாமல் பாதுகாக்க ஆரம்பிப்பார்கள். பல நேரங்களில் வைக்கிங்ஸ் இறந்தவர்களின் பொக்கிஷங்களை அவர்களின் கல்லறையான ஹோகருக்குள் வைத்து புதைப்பது வழக்கம். அந்த கல்லறையில் இருந்து அவர்களின் பொக்கிஷங்களை திருட யாராவது வந்தால் Draugr ஆயுதங்களுடன் மண்ணிற்குள் இருந்து எழும்பி வருவார்கள். அவர்களிடமிருந்து எவராலும் தப்பிக்க முடியாது. அவர்களுக்கு என்று ஒரு Draugr படையே இருக்கும். தரையில் இருந்தாலும் சரி, கடலில் இருந்தாலும் சரி, அவர்களின் பொக்கிஷம் இருக்கும் இடமெல்லாம் அவர்கள் வருவார்கள். திருடுபவர்களை கொன்று தங்கள் பொக்கிஷங்களை மீட்டெடுக்கும் வரை அவர்கள் ஓய மாட்டார்கள். இதில் இன்னும் பயங்கரமான விஷயம், டிராகர்களால் ஒருவரின் கனவுக்குள் நுழைந்து அவர்களின் உயிரை பறிக்கவும் முடியும். அதேபோல் செய்டர் எனும் மந்திர சக்தியை பயன்படுத்தி மனிதர்களின் மனதை தாக்குவார்கள். இப்படிப்பட்ட கொடூரமான அரக்கர்களை அழிப்பது என்பது சாதாரண விஷயமில்லை. இவர்கள் பேய்கள் கிடையாது. மனமும் உடலும் சக்தியும் இருக்கும் நடைபிணங்கள். டிராகரை அழிக்க அவர்களின் தலையை உடலிலிருந்து பிரித்து எடுக்க வேண்டும். இல்லையேல் அவர்களின் உடலை முழுமையாக எரித்து அந்த சாம்பலை கடலில் வீச வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் முழுமையாக அழிவார்கள். இப்படி கொடூரமாக வாழும் Draugr பற்றிய கதை 9ஆம் நூற்றாண்டு தொடக்கம் 13ஆம் நூற்றாண்டு வரை ஐஸ்லாண்ட் மற்றும் நார்வே பகுதிகளில் வாழ்ந்த மக்களிடையே பிரபலமாக இருந்தது. இதற்கு ஒரு முக்கிய காரணம் அந்த காலப்பகுதியில் எழுதப்பட்ட ஐஸ்லாண்டிக் சாகாஸ் நூல்கள்தான். சாகா என்றால் இன்றைய காலத்து சீரீஸ் மாதிரி வரலாற்று பதிவுகளுடன் பல கற்பனைகளும் கலந்து காணப்படும் நீண்ட தொடர்ச்சியான காவியங்கள். சில சமயம் உண்மையும் சில சமயம் நம்பிக்கையும் இணைந்தவை. அத்தகைய சாகாஸ் நூல்களில் Grettis saga, Eyrbyggja saga, Hromundar saga மற்றும் ஃப்ளோஆமானா சாகா ஆகியவற்றில் Draugr பற்றி விரிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் டிராகர்கள் கிராமங்களையே அச்சுறுத்தியதாகவும் இறுதியில் அந்த காலகட்டங்களில் வாழ்ந்த வைக்கிங் வீரர்கள் அவர்களை கொன்றதாகவும் பல கதைகள் சொல்லப்படுகின்றன. அதில் மிகவும் பிரபலமான கதைதான் Grettir the Strong and Kar the Old. இப்படியான கதைகள் உருவாகுவதற்கு முக்கியமான காரணம் என்ன? உண்மையில் Draugr போன்ற அன்டெட் வாரியர்ஸ் வாழ்ந்தார்களா என்று கேட்டால் உண்மையில் அவர்கள் வாழ்ந்திருக்க வாய்ப்பில்லை. இவ்வாறான கதைகளின் பின்னால் வைக்கிங் வீரர்களின் மனதில் இருந்த பயமும் குற்ற உணர்ச்சியும் தான் காரணம். வைக்கிங்ஸ் வீரர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள். பிற இனத்தவரை சூறையாடி வாழ்ந்தவர்கள். பேராசையால் தங்கள் இனத்தவரையே கொல்லக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்களிடம் இருந்து இறந்தவர்களின் கல்லறையை பாதுகாக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இதன் காரணமாக ஒரு எச்சரிக்கையாக உருவானவர்கள்தான் டிராகர்கள். வட ஐரோப்பா பகுதிகள் மிகவும் குளிர் நிறைந்த பிரதேசம். அந்த கடும் குளிரின் காரணமாக சில மனிதர்களின் உடல் இறந்த பின்னரும் முழுமையாக அழியாது. அன்றைய மக்களுக்கு இது ஒரு மர்மமாக இருந்தது.
கல்லறை கொள்ளையர்கள் கண்ட உடல்களும் நீரில் மூழ்கி இறந்தவர்களின் உடல்களும் குளிரால் அழுகாமல் காட்சியளித்தன. இதை கண்ட மக்கள் அவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறார்கள் என்று நம்பினார்கள். இவ்வாறு மரணத்தின் மீது இருந்த அச்சமும் இயற்கையின் விளைவுகளும் இணைந்து உருவான கொடூர மிருகங்கள்தான் Draugr, வாழ்வுக்கும் மரணத்திற்கும் நடுவே சிக்கி நிற்கும் நடைபிணங்கள். Draugr என்பது ஒரு ராட்சசனின் கதையல்ல. நோர்ஸ் மக்கள் நம்பிய ஒரு கருத்து, மரணம் அமைதியாக வர வேண்டும். ஆனால் பேராசை, வஞ்சகம், கொடுமை எண்ணங்கள் கொண்டவர்களுக்கு மரணத்திற்குப் பிறகும் அமைதி கிடைக்காது. அதனால் வைக்கிங்ஸ் நம்பினார்கள், நல்ல வாழ்க்கை வாழ்ந்தால் ஆவி ஓய்ந்துவிடும், கெட்ட வாழ்க்கை வாழ்ந்தால் உடல் கூட ஓய்ந்துவிடாது, டிராகராக மாறும். இது ஒரு புராணக் கதை மாத்திரமல்ல, ஒரு எச்சரிக்கை. பேராசை, கொலை, துரோகம் என்பனதான் மனிதனை ராட்சசனாக மாற்றுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு புராண கதையுடன் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி.